ஆரோக்கிய வாழ்வுக்கு ஆன்மீகம் வித்தாகும். மனித குலம் யாவுக்கும் இது மகத்தான சொத்தாகும். ஆரோக்கிய வாழ்வுக்கு ஆன்மீகம் வித்தாகும். மனித குலம் யாவுக்கும் இது மகத்தான சொத்தாகும். விதையில் உள்ளதே விருட்சமாகுது, அகத்தில் உறைவதே புறத்தில் மலருது. விதையில் உள்ளதே விருட்சமாகுது, அகத்தில் உறைவதே புறத்தில் மலருது. அகத்தை நாளும் சுத்திகரிப்பதே ஆன்மீகம். உடலையும் உயிரையும் பேணி காப்பதே ஆன்மீகம்.
வணக்கம். ஆன்மீகமும் ஆரோக்கியமும் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றேன். நல்வாழ்வே நற்செல்வம், உடல் நலம் உயர் செல்வம், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இன்று நாம் சாப்பிடுவதில் பழக்கமும் உணர்வும் இதை பற்றி பார்க்க இருக்கிறோம். இதை பற்றிய விளக்கம் தர நம்மிடையே இணைந்துள்ளார் டாக்டர் பிரம்மா குமாரி சகோதரி சாந்தி அவர்கள். இவர் மருத்துவராக இருந்து கொண்டு கடந்த 26 ஆண்டு காலமாக ராஜயோக தியானத்தை பயின்று வருகிறார். கடந்த 23 ஆண்டு காலமாக ஆன்மீக சேவையும் செய்து வருகிறார். நேர்களே, உங்கள் அனைவரின் சார்பாக அவரை அன்போடு வரவேற்கின்றேன்.
வணக்கம் சிஸ்டர்.
வணக்கம்.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
சிஸ்டர், இந்த சாப்பிடும்போது பய உணர்வு ஏற்படுது, இதுலேருந்து விடுபட என்ன வழி இருக்குது சிஸ்டர்? இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சிஸ்டர்.
அதாவது நம்ம சாப்பிடும்போது எல்லாருக்கும் பயம் வர்றதில்ல. பய உணர்வு எப்போ வரும்னா, எப்போ நாம் வந்து நமக்கு ஒன்று சொல்லியிருக்காங்க. இப்போ அம்மா அப்பானா குழந்தைங்களுக்கு இப்படி தான் இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஒரு நோய் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் ஒரு டாக்டர் வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்போ அந்த சொல்லப்பட்ட விஷயத்தை எப்போ மீறுறோமோ, அந்த லா இருக்கு இல்லையா, அந்த லாவை எப்போ மீறுறோமோ அப்போ தான் பய உணர்வு வருது. அதுபடி கேட்கும்போது யாருக்குமே பய உணர்வு வராது. இப்போ உலகத்திலே பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் இந்த லாவை கொண்டு வரத்துக்காகவே ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. ஒன்று ஒன்றும் நம்ம வேர்ல்டில் நமக்கு எல்லாருமே உதவி பண்ணுறாங்க. இப்போ லா டிபார்ட்மெண்ட் வந்து கோர்ட்டு இதெல்லாம் வச்சுருக்குறாங்க. ஏன்னா நம்முடைய நடத்தையில் ஏதாவது மாறி போச்சு, தவறாக போச்சு அப்படின்னா அதை சீர்படுத்துறதுக்காக. அது மாதிரி ஆரோக்கியத்தில் வந்து நம்ம சீராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஹெல்த் டிபார்ட்மெண்ட் இருக்குது, டாக்டரெல்லாம் இருக்காங்க. இப்போ நம்ம வந்து அதை நல்லதெல்லாம் சொல்கிறோம். ஏன்னா நோய்க்கு தகுந்த மாதிரி உணவு முறை மாறுது. இப்போ டயபெட்டிக் இருக்குன்னா சர்க்கரை சுகர் உள்ள உணவெல்லாம், கார்போஹைட்ரேட் உணவெல்லாம் குறைக்க சொல்லி சொல்கிறோம். சாப்பிடாம இருக்க சொல்கிறதில்ல, குறைக்க சொல்லி சொல்கிறோம். அதே மாதிரி இப்போ கிட்னி ஃபெயிலியர் வந்துருச்சு அப்படின்னா உப்பு வேண்டான்னு சொல்கிறோம். இப்போ ரத்த குழாயில் ஹார்ட் அட்டாக்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் இதில் ஹார்ட் ஃபெயிலியர்லாம் வந்துருச்சுன்னா உப்பை குறைக்க சொல்கிறோம், தண்ணியை குறைக்க சொல்கிறோம். இந்த மாதிரி என்வி மட்டன்லாம் வேணான்னு சொல்கிறோம். இந்த மாதிரி பழக்கத்தில் வந்து மாற்றங்கள் ஏற்பட சொல்கிறோம், ஏற்படுத்திக்கணும், அப்போ தான் ஆரோக்கியம் இருக்குன்னு சொல்கிறோம். இப்போ மருந்துக்களெல்லாம் குறையும் இதெல்லாம் ஃபாலோ பண்ணோன்னா. ஆனால் நம்முடைய பழக்கங்கள் என்ன பண்ணுன்னா, நம்ம முன்னாடி இருந்தது வேற, அப்படியே நம்ம வந்து ஒரு நோய் வரும்போது இருக்க முடியாது. அந்த பழக்கம் வரும்போது அதை ஃபாலோ பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. அப்போ இந்த பழைய பழக்கத்தின்படியே நம்முடைய நேச்சர் எமர்ஜ் ஆகும்போது கண்ட்ரோல் இல்லாமல் ஏதாவது செஞ்சிடறோம். அப்போ தான் என்ன ஆகுதுன்னா பய உணர்வு வருது. இந்த பய உணர்வை வந்து நம்ம போக்கணுன்னா ஈஸியாக போக்கிடலாம். நம்ம பிரம்மகுமாரிகளில் மெடிடேஷன் பண்ணாலே போதும், நமக்கு அந்த உள்ள அந்த அவேர்னஸ் க்ரியேட் ஆகிடும். நம்ம கண்ட்ரோலிங் பவர் வேணும். ஏன்னா யோகா மூலமாக நமக்கு சக்திகள்லாம் கிடைக்கும். மெடிடேஷன் பண்ணும்போது பவர்ஸ் கிடைக்கும். இது டெவலப் பண்ணாலும் ஈஸியாக நம்ம வந்துடலாம், ஓவர் கம் பண்ணிடலாம், பய உணர்வுலாம் ஓவர் கம் பண்ணிடலாம். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா, ஒரு கழுகு இருக்குது. அந்த கழுகு வந்து இரை தேடுது. இந்த இரை பார்க்கும்போது ஒரு குருவி வந்து கண்ணுக்கு தெரியுது. கழுகுக்கு குருவி வந்து கிரவுண்டில் இருக்குது, இந்த மேலேருந்து பறந்து வருது. அந்த குருவியை வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை இரையாக்கிக்கணும் அப்படின்னு சொல்லி அது வருது, பறந்து வருது, கீழே நோக்கி பறந்து வருது. இந்த குருவி வந்து இதை பார்த்த உடனே என்ன பண்ணிடுச்சுன்னா, பயப்பில்லை, அந்த குருவி வந்து இறைவன் அதுக்குன்னு பறக்கக்கூடிய ஒரு சக்தி கொடுத்துருக்காரு. அந்த நினைவில் அது என்ன பண்ணுது, வேகமாக பறக்குது. அது குருவி வந்து கழுகை பார்த்து ஐயோ கழுகு நம்மளை சாப்பிட்ருமே அப்படின்னு நினச்சிட்டு அந்த இடத்துல நிற்கல, அந்த இடத்துல அது இரையாகலை.
ம்.
அதுக்கு பதிலாக தனக்கு கொடுத்தக்கூடிய ஒரு சக்தி இருக்குது, இறைவனுடைய சக்தி வந்து பறக்கக்கூடிய சக்தி அந்த குருவிக்கு கொடுத்துருக்காரு. அப்போ அந்த குருவி அந்த உணர்வில் என்ன பண்ணுதுன்னா பறக்குது, வேகமாக பறக்குது, அதுவும் வேகமாக பறக்குது, கழுகும் துரத்திட்டே வருது.
ம்.
அந்த குருவி போய் ஒரு அதனுடைய கூட்டுக்குள்ளே போய் உள்ளே போயிடுது. உள்ளே போனோடனே அவ்வளோ ஃபாஸ்ட்டாக அந்த கழுகுனால அதுக்குள்ளே போக முடியல. உள்ளே போய் அந்த என்ன கூடு பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும், அதனால அது உள்ளுக்குள்ளே போய் மறையிறத வந்து அதனால் அங்கே போய் அதை இரைய எடுத்துக்க முடியல, அந்த குருவியை எடுத்துக்க முடியல.
ம்.
அவ்வளோதான். அவ்வளோ வந்த அந்த கழுகு என்ன பண்ணுதுன்னா you turn அடித்து திருப்பி போயிடுது. அப்போ அந்த குருவிக்கு வந்து அந்த பய உணர்வு வந்திருந்தா அந்த நேரம் நல்லா இருந்திருக்க முடியாது, அதனுடைய வாழ்க்கையே முடிஞ்சு போயிருக்கும்.
ம்.
ஆனால் இறைவன் தனக்கு கொடுத்த சக்தியை வந்து அது அந்த நேரத்தில் பயன்படுத்திருச்சு. அதனால என்ன ஆயிடுச்சு, அது பாதுகாப்பாயிடுச்சு. அது போல தான் நமக்கு கூட லைஃப்பில் பிரச்சனையெல்லாம் வருது.
ம்.
ஆனால் நமக்குன்னு இறைவன் வந்து ஒரு சக்தி கொடுத்துருக்காரு. அதை நம்ம ரியலைஸ் பண்ணோன்னா இறைவன் மேலே ஒரு நம்பிக்கை, தன் மேலே ஒரு நம்பிக்கை, இதெல்லாம் நம்ம டெவலப் பண்ணாவே, அதை எமர்ஜ் பண்ணாலே அந்த சூழ்நிலைகள்லேருந்து நம்ம கடந்து வந்துடலாம். இதுக்கு முக்கியமாக நம்ம வந்து நம்ம யார் அப்படின்றத வந்து ரியலைஸ் பண்ணணும். அந்த பழக்கம் நமக்கு தெரிஞ்சால் கூட மாறாது.
ம்.
ஏன்னா பல நாள் பழக்கம், நம்ம என்ன பழக்கமாக இருக்கோ அதுதான் நம்ம செஞ்சுருவோம், ஈஸியாக செஞ்சுருவோம். அதை மாற்றணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு அது கொஞ்சம் கஷ்டம். அது கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டெப்ஸ் உள்ள உள்ள நம்ம ப்ராக்டிஸ் பண்ணாட்டா அது நமக்கு வராது. அதுக்கு நம்ம முக்கியமாக நம்ம யார் அப்படின்னு நம்ம ஒரு நம்மளை நாமே ஒரு கேள்வி கேட்டுக்கணும். இப்போ ராஜயோகா தியானத்தில் நம்ம யாருன்னா சோல்னு சொல்லுவாங்க, ஆத்மான்னு சொல்லுவாங்க, உடல் வேறு ஆத்மா வேறு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அப்போ நம்ம ஆத்மாங்கிற கான்ஷியஸை டெவலப் பண்ணணும் ஃபஸ்ட்டு. நம்ம எதுக்காக இந்த உலகத்துக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிறதையும் நம்ம நினச்சோன்னாவே அந்த பய உணர்வு. அப்போ நம்ம சாப்பிட்றோம் கண்ணாபின்னான்னு சாப்பிட்டு நம்ம நோயாளியாகி படுத்திருந்தோன்னா நம்ம என்ன செய்ய முடியும், யாருக்கு என்ன ஹெல்ப் பண்ண முடியும்? அதுக்கு பதிலாக இந்த உணர்வுகளை க்ரியேட் பண்ணுறதுக்கு பதிலாக நாம் எதுக்காக இந்த உலகத்துக்கு வந்திருக்கோம்? சாப்பிட்றதுக்காக தான் வந்திருக்கோமா? சாப்பிட்டு எப்படியோ இருக்கிறதுக்கு, நோயாக படுத்துக்கிறதுக்காக வந்திருக்கிறோம்? இல்லை இல்லை. அப்படியே அந்த கான்ஷியஸை டெவலப் பண்ணோன்னாலும் அதுலேருந்து நம்ம கொஞ்சம் வித்ட்ரா பண்ண முடியும். அந்த பழக்கத்துலேருந்து கொஞ்சம் வித்ட்ரா ஆகும்.
ம்.
ஒரு நோய் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் நம்மளால் எந்த காரியமும் செய்ய முடியாது, யாருக்குமே உதவ முடியாது, நமக்கு தான் எல்லோரும் செய்யணும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை க்ரியேட் ஆகுது.
ம்.
அதனால நம்ம வந்து அந்த நேரத்தில் நம்முடைய ஹையஸ்ட் பொட்டென்ஷியலை நம்ம எப்படி வச்சுக்கலாம், அந்த ஒரு கேள்வி நம்ம மனசில் வந்துருச்சுன்னா அந்த மாதிரி லாவை மீறுறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சி போயிடும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம குறைச்சிட்டோம்னாவே அப்புறம் கொஞ்சம் நாள் அடைவில் அது நமக்கு அந்த அளவாக சாப்பிட்றது, சொன்னபடி சாப்பிட்றது, அந்த லாப்படி நடக்கிறது வந்து நமக்கு பழக்கமாயிடும். இந்த பழக்கத்தை சேஞ்ச் பண்ண தான் நம்ம இதுக்குள்ளே இந்த கேள்வியெல்லாம் கேட்டுக்கணும். நம்ம யார், நம்ம எதுக்காக வந்திருக்கிறோம், நம்முடைய ஹையஸ்ட் பொட்டென்ஷியல், அதாவது நம்முடைய சக்திகளை எப்படி நம்ம மீட்டு வச்சுக்கிறது, நம்ம நிலையை நம்ம எப்படி வச்சுக்கிறது, அதோட நம்முடைய உண்மையான அன்புன்னா என்னன்னு கூட நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த நம்பிக்கையை நம்ம சொன்னோம், இந்த அன்பு கூட நம்ம கண்டுபிடிக்க தெரியணும். நாம் என்ன நினச்சிக்குவோம், இப்போ சில பேர் வந்து சமைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க, அவங்களே சாப்பிடக்கூடியவங்களா இருப்பாங்க. சில பேர் வந்து அவங்க சாப்பிடக்கூடியவங்களா இருப்பாங்க, வீட்டில் சமைச்சு தருவாங்க, அவங்க சாப்பிடணும். ஆனால் சாப்பிடும்போது அன்பு என்னன்னு கண்டுபிடிக்க தெரியணும். இந்த அன்பு வந்து இப்போ கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் கொடுத்தாதான் அன்புன்னு நினச்சிக்கிறோம் நம்ம. நமக்கு என்ன பிடிக்குதோ அதெல்லாம் கொடுத்துட்டா அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னு அன்புன்னு நம்ம மனசை கணக்கு பண்ணும். இப்போ நமக்கு வந்து அவங்க டாக்டர் சொல்லியிருக்கிறது அவங்க ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கு தெரியாமல் இருக்காது. இப்போ அவங்க வந்து அதுபடி கேட்பாங்க, கேட்டு நடந்துட்டா நமக்கு அவங்களுக்கு அன்பு இல்லை நம்ம அப்படின்னு நம்ம இமேஜின் பண்ணிக்கிறது. அன்பு இல்லை, அதனால தான் நமக்கு பிடிச்சதை தரமாட்டேங்கிறாங்க. லாப்படி சொல்கிறாங்கன்னா நம்ம கண்டுபிடிக்க தெரியணும், அவங்க லாப்படி தான் நடக்கிறாங்க. நம்ம சுற்றி இருக்கவங்க நமக்கு என்ன நோய் இருக்குது தெரிஞ்சு அதுபடி அளவாக தான் கொடுக்குறாங்க. ஆனால் நமக்கு அது பிடிக்காது, அதை நம்ம கண்டுபிடிக்க முடியாது. அப்போ நமக்கு என்ன வருது, கோபம் வருது, எல்லாமே வருது, நமக்கு மேலே அன்பு இல்லை, அப்படியெல்லாம் நம்ம ஒரு உணர்வுகளை க்ரியேட் பண்ணிடுறோம். அப்போ அந்த உண்மையான அன்புனா என்ன அப்படின்னு இருக்கும்போது, இப்போ நம்ம மற்றவங்களையும் நம்ம நல்லா புரிஞ்சுக்கும்போது நாம் எப்படி நம்முடைய வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கலாம், நாம் என்ன கான்ட்ரிபியூட் பண்ணணும், நம்முடைய ப்ரெசன்ஸ் வந்து இந்த உலகத்தில் நம்ம ஃபேமிலிக்கு என்ன, வேர்ல்டுக்கு என்ன, இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த பய உணர்வுலேருந்து நம்ம ஈஸியாக விடுபட்டுடலாம். அதான் பிரம்மகுமாரிகள் தியானத்தில் வந்து நம்ம நமக்காக மட்டும் இருக்கக்கூடாது, உலகத்துக்காக வாழணும் அப்படிங்கிறத தினசரி. ஏன்னா இறைவன் வந்து விஸ்வ கல்யாண்காரின்னு சொல்லுவாங்க, உலகத்துக்கு நன்மை செய்யக்கூடியவர். அப்போ அவருடைய குழந்தைங்க நம்ம கூட எப்படி இருக்கணும்னா எப்போவுமே உலகத்துக்கு நன்மை செய்யக்கூடிய எண்ணங்களாக செய்யணும் அப்படின்னு சொல்லித்தருவாங்க. அப்போ இதெல்லாமே நம்ம யூஸ் பண்ணாலே என்ன ஆகிடுவோம்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த சோல் கான்ஷியஸ் டெவலப் ஆயிரும். இந்த சோல் கான்ஷியஸ் டெவலப் ஆகிட்டா நம்மளால் அந்த லாவை ஃபாலோ பண்ணுறது, அதுக்கு உடன்பட்டு நடக்கிறது எல்லாமே ஈஸி ஆகிடும். அதனால் இந்த பய உணர்வுலேருந்தெல்லாம் நம்ம ஈஸியாக விடுபட்டுடலாம்.
சிஸ்டர், பய உணர்வை பற்றி மிக அழகாக எடுத்து சொன்னீங்க. அடுத்து சாப்பிடுவதில் நமக்கு என்னென்ன பழக்கங்கள் இருக்குது சிஸ்டர்?
அதாவது சாப்பிடக்கூடிய ஒரு பழக்கம்னாவே என்ன அர்த்தம்னா நம்ம திருப்பி திருப்பி செய்கிறது. நம்ம பிறந்ததுலேருந்து யாரும் சாப்பிடாம இருக்க மாட்டோம்.
சாப்பிட்றோம். அந்த சாப்பிட்றதுல வந்து பழக்கம்னா எதை நம்ம திரும்ப திரும்ப செய்கிறோமோ அதுதான் நமக்கு பழக்கமாக வரும். இப்போ சாப்பிட்றதுல பார்த்தீங்கன்னா ஓவர் ஈட்டிங் இருக்குது, பிஞ்ச் ஈட்டிங்னு சொல்லுவாங்க, எமோஷ்னல் ஈட்டிங்னு சொல்லுவாங்க. இந்த 3 விதத்தில் இருக்குது இந்த பழக்கம். இந்த ஓவர் ஈட்டிங் அப்படிங்கிறத வந்து நம்ம நார்மல்னு கூட சொல்லலாம். ஆனால் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது நம்ம நார்மலாக சாப்பிட்றதுக்கும் ஓவர் ஈட்டிங்க்கும். ஒரு ஸ்பெஷல் டே அன்னைக்கு ஒரு விருந்து அன்னைக்கு தயார் பண்ணியிருக்கிறாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு கொஞ்சம் மனசில் இன்னும் கொஞ்சம் சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அதனால கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவோம். சில நேரம் என்ன ஆகும்னா நமக்கு போதும்னு தோணும். ஆனால் நம்ம வந்து எங்கேயாவது கொஞ்சம் லேட் ஆகும் நம்ம சாப்பிட வர்றதுக்கு அப்படின்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு மனசில் வரும். அந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் ஓவர் ஈட்டிங்னு சொல்லுவோம் இதை. நம்ம வயிறு நிறைஞ்சிருச்சு, போதும்னு தோணிருச்சு, ஆனால் கூட இந்த மாதிரி சூழ்நிலைகளால் நம்ம சாப்பிடுவோம்.
நம்மளா எக்ஸ்ட்ரா சாப்பிட்டு.
இதை வந்து ஓவர் ஈட்டிங்னு சொல்கிறோம். பிஞ்ச் ஈட்டிங் அப்படின்னு சொன்னால் இது ஒரு மனநோய். ஆக்சுவலாக இதை பார்த்தா ஒரு மனநோய். இது பிஞ்ச் ஈட்டிங்னா அதில் கண்ட்ரோல் இருக்காது, நம்ம சாப்பிட்றதுல வந்து ஒரு கண்ட்ரோல் இருக்காது. இது வந்து அளவுக்கு அதிகமாக சாப்பிடுவாங்க. நம்ம சாப்பாடு வந்து எப்பவும் சாப்பிட்றத விட அளவுக்கு அதிகமாக சாப்பிடுவாங்க, கண்ட்ரோல் இருக்காது, கட்டாயமாக சாப்பிடுவாங்க. மனசில் வந்து என்ன இருக்கும்னா வெறுப்பு இருக்கும். அது செஞ்சு முடித்த உடனே நம்ம இப்படியெல்லாம் இருக்கிறோமே அந்த ஃபீலிங் வேற வரும்.
ம்.
இது எல்லாருக்கும் முன்னாடி செய்ய மாட்டாங்க, முன்னாடி சாப்பிட மாட்டாங்க, யாருக்கும் தெரியாமல் போய் உட்காந்து சாப்பிடுவாங்க.
ம்.
இந்த சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த கில்ட்டி கான்ஷியஸாக இருக்கும், குற்ற உணர்வெல்லாம் இருக்கும்.
ம். ம்.
இந்த மாதிரி இருக்கிறது தான் பிஞ்ச் ஈட்டிங்னு சொல்லுவாங்க. இது வாரத்துக்கு 3 முறையாவது நடந்தது அப்படின்னு சொன்னால் இது ஒரு நோய்.
ம்.
இது இந்த மாதிரி நோய் இருக்கும்போது கட்டாயம் கன்சல்ட் பண்ணணும்.
ம். ம்.
இது வந்து கூட இருக்கவங்க தான் கண்டுபிடிச்சி சொல்லுவாங்க. ஏன்னா இவங்க வந்து தன்னுடைய இதை உணரக்கூடிய சக்தி இல்லை, மறைச்சிருவாங்க.
ம்.
எப்படி நமக்கு தெரியும்னா வெயிட் ஏறிடும், கண்ட்ரோல் இல்லாமல் சாப்பிட்றாங்க, அதிகமாக சாப்பிட்றாங்க, கண்ணாபின்னான்னு சாப்பிட்றாங்க, எதை சாப்பிடணும்னு இல்லை எல்லாத்தையுமே சாப்பிட்றாங்க, நேரம் கீப்பப் பண்ணிக்கிறது இல்லை, டைமும் கேப்பும் கம்மியாக இருக்கும்.
ம். ம்.
இப்போ நம்ம காலையில் சாப்பிட்றோம், அப்புறம் மத்தியானம் சாப்பிட்றோம், இப்படி கேப் இருக்கும். அப்படி இல்லாமலே காலையிலைக்கும் மத்தியானத்துக்கும் இடையில உள்ள சாப்பாடே காலை சாப்பாடை விட கூட சாப்பிடுவாங்க. அப்போ இந்த மாதிரி அளவும் அதிகம், நேரமும் கண்ட்ரோல் இல்லை, மனசில் கட்டுப்பாடு இல்லை, இந்த மாதிரி வரக்கூடியதை வந்து ஒரு நோயின்னு கூட சொல்லலாம். இதை தான் பிஞ்ச் ஈட்டிங்னு சொல்கிறோம்.
ம். சிஸ்டர், இந்த ஓவர் ஈட்டிங், பெஞ்ச் ஈட்டிங் இதை பற்றி சொன்னீங்க.
அடுத்து இந்த எமோஷனல் ஈட்டிங் சொன்னீங்களே சிஸ்டர், அதை பற்றி கொஞ்சம் விளக்கம் கொடுங்க சிஸ்டர்.
அதாவது எமோஷ்னல் ஈட்டிங், இந்த பிஞ்ச் ஈட்டிங்கில் வந்து கண்ட்ரோல் இருக்காத மாதிரி எமோஷ்னல் ஈட்டிங்லேயும் கண்ட்ரோல் இருக்காது. அதாவது உணர்வுகளுக்கு வசப்பட்டு சாப்பிட்றது. இப்போ கோபமான உணர்வு, கசப்பான உணர்வு, வெறுப்பான உணர்வு, கவலையான உணர்வு, இந்த உணர்வுகளோட சாப்பிட்றது, இதுதான் வந்து எமோஷ்னல் ஈட்டிங்.
ம்.
இந்த ஸ்ட்ரெஸ் ஈட்டிங், ஸ்ட்ரெஸ் இருக்கு இல்லையா, மனசில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் இருக்க நேரத்தில் நம்ம அந்த ஸ்ட்ரெஸ்ஸோடு சாப்பிட்றது.
ம். ம்.
இது வந்து செலெக்ஷன் இருக்காது. இந்த எமோஷ்னல் ஈட்டிங்கில் வந்து நம்ம இந்த மாதிரி சரிவிகித உணவு சாப்பிடணும், பேலன்ஸ் உணவு சாப்பிடணும் அப்படிங்கிறது வராது.
ம்.
அவங்களுடைய சர்ச் எப்படி இருக்கும்னா, கார்போஹைட்ரேட் உணவு தான் அதிகமாக சாப்பிடணும், மாவுச்சத்துள்ள உணவை தான் அதிகமாக சாப்பிடணும் அப்படின்னு நினைப்பாங்க.
ம்.
நாளடைவில் இதே பழக்கம் வர வர என்ன ஆகிடும்னா வெயிட் ஏறிடும். இது சில நேரம் இது மற்றதுக்கும் கார்போஹைட்ரேட்டுக்கு மட்டும் கிடையாது. சில சாக்லேட்டு, ஐஸ்கிரீமு இந்த மாதிரி அடிக்கடி போய் போய் எமோஷனை வருதுன்னா அதை ரிலீவ் பண்ணிக்கிறதுக்கு இந்த மாதிரி போய் சாப்பிட்றது, இந்த மாதிரி செஞ்சுக்குவாங்க.
ம்.
அதனால கொஞ்ச நாள் ஆனால் அடிக்ஷனாக கூட ஆயிடுவாங்க. இந்த மாதிரி தான் போதை மருந்து, சிகரெட்டு இது கூட பழக்கத்துக்கெல்லாம் அடிமையாகிறாங்க.
ம்.
இந்த மாதிரி எமோஷ்னலாக மாற்றிக்க தெரியாமல் இப்படி அடிமை ஆகிடுது.
ம்.
இந்த மாதிரி இருக்கிறத தான் எமோஷ்னல்னு சொல்லுவோம்.
ம்.
இந்த எமோஷ்னலுக்கும் பிஞ்சுக்கும் என்ன வித்தியாசம்னா, ரெண்டுலேயுமே மனசில் கட்டுப்பாடு கிடையாது. ஆனால் அளவு வந்து இதில் வந்து பிஞ்ச் ஈட்டிங்கில் சாப்பிடக்கூடிய அளவுக்கு இருக்காது எமோஷ்னல் ஈட்டிங்கில்.
ம்.
ஏன்னா இது அந்த நேரத்துக்கு சாப்பிடுவாங்க, அப்புறம் விட்டுடுவாங்க. இந்த எமோஷனல் ஃபீலிங்கெல்லாம் ஜாஸ்தி வர நேரம் தான் சாப்பிடுவாங்க.
ம்.
இது ஒரு ஹேபிட்டாக இருக்காது.
ம்.
இந்த பிஞ்ச் ஈட்டிங்கில் வாரத்துக்கு 3 முறையாவது இருக்கும்.
ம்.
அப்படி இருந்தால் அது பிஞ்ச் ஈட்டிங்னு சொல்லுவோம். ஆனால் எமோஷ்னல் ஈட்டிங் அப்படி கிடையாது. இந்த எமோஷன் வரும்போது மட்டும்தான் அப்படி இருப்பாங்க.
ம்.
மற்ற நேரம் அவங்க எல்லாரும் மாதிரியும் நார்மல் ஈட்டிங் இருக்கும்.
நார்மலாக இருக்கும். ம்.
அதுதான் டிஃப்ரென்ஸ் எமோஷ்னல் ஈட்டிங்க்கும் பிஞ்ச் ஈட்டிங்க்கும் உள்ள டிஃப்ரென்ஸு.
சிஸ்டர், இந்த எமோஷ்னல் ஈட்டிங் இதை பற்றி சொன்னீங்க. எப்படி நம்ம சாப்பிடக்கூடிய உணவு ஜீரண மண்டலத்தில் ஜீரணமாகுமோ அதே போல் இந்த எமோஷன் கூட ஜீரணமாகுமா சிஸ்டர்?
ஆமாம், இதை வந்து எமோஷ்னல் மெட்டபாலிசம்னு சொல்லுவாங்க.
ம்.
இப்போ நம்ம சாப்பிட்ற உணவு வந்து இதில் போய் என்சைம் எல்லாம் கலந்து ஜீரணமாகுதுல்ல, அதை வந்து மெட்டபாலிசம்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி அதாவது வளர்சிதை, நம்ம உணவு வந்து எனர்ஜியாக மாறின பிறகு அது தேவையில்லாததெல்லாம் சிதைஞ்சிரும். அதாவது வளர்சிதைன்னு சொல்லுவாங்க, மெட்டபாலிசம்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த மாதிரி தான் நம்மளுடைய எமோஷன் கூட. இந்த எமோஷனில் வந்து நம்ம கட்டாயம் ஜீரணம் பண்ண முடியும்.
இப்போ இந்த எமோஷன் வந்து இப்போ நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னு சொன்னால் இங்கே நம்ம வயிற்றுல அறப்படுது, அறப்பட்டு நம்ம சிறுகுடலுக்கு அனுப்புது அந்த கைமை. அதுக்கு ஒரு டைம் இருக்குது, டிரான்சிட் டைம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நமக்கு வரக்கூடிய எமோஷனை நம்ம கண்டுபிடிக்கணும். நம்ம மனசில் வந்து நம்ம பார்க்குறது கேட்குறது எல்லாமே எண்ணங்கள், உணர்வுகளை விழிப்படைய வைக்கும். அந்த உணர்வுகள் ஏற்படும், ஏற்படாமல் இருக்காது. நம்மளை சுற்றி நிகழ்வுகள்லாம் நடக்குது இல்லையா? ஏன்னா நம்ம தனியாக கிடையாது இந்த லைஃப்பில், உலகத்தில் தனியாக இல்லை.
ம்.
நம்ம சுற்றி வந்து நிறைய விஷயம் நடக்குது. நம்ம நிறைய பார்க்குறோம், நல்லதும் பார்க்குறோம், கெட்டதும் பார்க்குறோம். அப்போ நம்முடைய மனதில் வந்து தாக்கம் ஏற்படுது. அந்த தாக்கம் ஏற்படும்போது அதை நம்ம வந்து எவ்வளோ தூரத்துக்கு ஃபாஸ்ட்டாக நம்ம டிஸ்போஸ் பண்ணுறோமோ அவ்வளோ சீக்கிரம் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சாப்பிட்ற உணவு வந்து ஜீரண மண்டலத்தில் நம்ம போகுது, உணவு குழாய் மூலமாக போகுது, சிறுகுடலில் ஜீரணமாகுது, சத்து மட்டும் ரத்தத்தில் கலக்குது, சக்கை வந்து வெளியில் போயிடுதுன்னு சொல்கிறோம்.
ம்.
அதை மாதிரி தான் இந்த எமோஷனை நம்ம கண்டுபிடிக்க தெரியணும். இந்த கண்டுபிடிச்சோன்னா தான் என்ன பண்ணணும், நமக்குள்ளே உள்ள ஏற்படக்கூடிய உணர்வுகள் மாற்றங்களை வந்து நம்ம கண்டுபிடிக்க தெரியணும்.
ம்.
நம்ம கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கோம், நமக்கு இது தாக்குது. இப்போ ஒரு நல்ல ஒரு அழகான சூழ்நிலையில் போகிறோம், நல்ல ஒரு சுற்றுப்புறமே அவ்வளோ மலர்கள்லாம் நிறைஞ்சிருக்கு, நறுமணமாக இருக்குது. அந்த இடத்துல நம்ம வாக்கிங் போயிட்டுருக்குறோம். அப்போ நமக்கு என்ன ஒரு வைப்ரேஷன் இருக்கும், நல்ல ஃபீலிங் இருக்கும்.
ம். ம். நம்மள அறியாம.
அந்த ஃபீலிங்கை நம்ம உணர்றோம்.
ம்.
அதை மாதிரி இப்போ ஒரு குப்பையாக இருக்க இடத்துக்கிட்ட போகிறோம், அப்போவே நமக்கு அந்த ஸ்மெல் நிறைய வருது. அப்போ வந்து சில நேரம் வாமிட் வர மாதிரி கூட இருக்கும்.
ம். ம்.
அப்போ நமக்கு அந்த சூழ்நிலை பிடிக்கல, இதே சூழ்நிலை நல்லா இருக்குது. அந்த மாதிரி நம்ம மனசில் வரக்கூடிய எண்ணங்களை நம்ம கண்டுபிடிக்க தெரியணும், உணர்வுகளை. இப்போ நம்ம கோபத்தினால தான் இப்படி இருக்கிறோம், பொறாமை வர்றதுனால தான் நமக்கு இப்படியெல்லாம் வருது, இந்த மாதிரி செயல்பாடுகள் நடக்குது நமக்குள்ள அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிட்டு அதை நம்ம மாற்றிட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுறதில்ல.
ம். ம்.
அப்போ அந்த உணவுகள்லேயே அந்த பிரபாவம் ஏற்படாது.
ம்.
எப்போ நமக்கு அதை மாற்ற தெரியல, அப்போ என்ன ஆகுதுன்னா ஸ்லோ டவுன் ஆயிரும்.
ம். ம்.
எப்படி வந்து இப்போ நமக்கு லிவர் இருக்குது, கேல் பிளாடர் இருக்குது, பேங்க்ரியாஸ் இருக்குது, இதில் ஃபங்க்ஷன்லாம் கம்மியாயிடுச்சுன்னா டைஜஷன் ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். இப்போ பித்தப்பையில எல்லாம் கல் இருக்கும் சில பேருக்கு.
ம். ம். ம்.
அப்போ என்ன ஆகும்னா உடனே ஜீரணமாகாது. இப்போ எண்ணெய் பலகாரம்லாம் சாப்பிட்டாங்கன்னா இப்போ நார்மலாக வந்து ஒரு நம்ம சாப்பிட்டது ஜீரணமாயிரும், ஒரு 2-3 ஹவர்ஸில் ஜீரணமாயிடும், அடுத்து பசிக்க ஆரம்பிக்கும்.
ம்.
இது என்ன ஆகும்னா ப்ரொலாங் ஆகும், 6 to 7 hours வரைக்கும் அப்படியே வயிறு மந்தமாக இருக்கும். இப்போ கேல் பிளாடரில் டிசீஸ் எல்லாம் இருந்தால் அந்த மாதிரி தான் நமக்கு எமோஷ்னலை கண்டுபிடிச்சி நல்லாக்கிக்க தெரியல, அதனால நமக்கு டிசீஸாக இருக்குது.
ம். ம்.
இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, பிஞ்ச் ஈட்டிங் அந்த மாதிரி நோயாக இருக்குது.
ம்.
நம்ம குற்ற உணர்வில் இருந்தோன்னா அந்த உணர்வுலேயே தான் ரொம்ப நேரம் இருப்போம்.
இப்போ நம்ம தெரியாமல் செய்கிறோம், எல்லாருக்கும் தெரியாமல் வேற செய்கிறோம். அப்போ அதெல்லாம் என்ன ஆகும்னா நம்ம மனசை வந்து பாதிக்கும். இந்த எமோஷ்னலை வந்து நமக்கு டிஸ்போஸ் பண்ண தெரியல அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும்னா நம்மளுடைய எல்லா ஆக்ஷனும் நமக்கு டயர்டாயிரும், சுறுசுறுப்பே இருக்காது, ஸ்லோவாக இருக்கும், நம்முடைய செயல்பாடுகள்லாம் அண்டர் ஆக்டிவிட்டியாக இருக்கும்.
ம். ம். ம்.
முன்னாடி நல்லா இருக்கும் போது நம்ம என்னென்னலாம் செஞ்சோமோ சாப்பிட்ட பிறகு நல்லா தான் ஆக்டிவாக இருப்போம்.
ம்.
ஆனால் அந்த ஆக்டிவிட்டி எல்லாமே அண்டர் ஆக்டிவிட்டி ஆகிடும். ஏன்னா நமக்கு எமோஷ்னலாக நமக்கு சீராக்கிக்க தெரியல. அதனால என்ன ஆகும்னா நமக்கு எல்லாமே செயல்பாடுகளெல்லாம் ஸ்லோ ஆக ஆரம்பிச்சிரும். இப்போ இந்த மாதிரி தான் நம்முடைய எமோஷ்னலை கூட நம்ம சீராக்கிக்க முடியும். அப்போ நம்ம வந்து சீராக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், நம்ம கண்டுபிடிச்சிட்டு இது தேவையில்லை அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டோன்னா, எப்படி நம்ம ஜீரண மண்டலத்தில் நம்ம சத்தை மட்டும் எடுத்துக்கிறோம், சத்தை எடுத்துட்டு தேவையில்லாதது மோஷன் வழியாக வெளியில் போயிடுது.
ம்.
அந்த மாதிரி நம்ம வேஸ்ட்டை வந்து டிஸ்போஸ் பண்ண பழகிக்கணும். நம்ம எமோஷனில் நல்ல எமோஷனை வச்சுக்கணும், நல்ல வைப்ரேஷனை வச்சுக்கணும்.
ம்.
அது எது டைஜஸ்ட் பண்ணுமோ அந்த நல்ல உணர்வுகளை வச்சுக்கணும். தேவையில்லாத உணர்வுலாம் நம்ம சக்கையை எப்படி வெளியேற்றுறோம் இல்லையா, அந்த மாதிரி வெளியேற்ற தெரியணும்.
ம்.
வெளியேறாமல் இருந்தால் கான்ஸ்டிபேஷன் வந்துடும். இப்போ நமக்கு எப்படி மோஷன் போகாட்டா கான்ஸ்டிபேஷன் வருதுல்ல, சாப்பிட்றது ஜீரணம் ஆகும், ஆனால் கூட கான்ஸ்டிபேஷன் வந்துடும், வெளியே போகலை.
ம். ம். ம்.
அப்போது நமக்கு பசி வராது, நம்ம டைஜஷன் நல்லா இருக்காது, மோஷன் போகாட்டாலும் கான்ஸ்டிபேஷன் வந்துடும்.
டயர்டா இருக்கும். ம்.
அது மாதிரி தான் நமக்கு எமோஷ்னலாக மெட்டபலைஸ் பண்ண தெரியல, அதுவும் தேங்கியே நிற்கிது அப்படின்னா எமோஷன் நின்றுட்டே இருக்குன்னா அது கான்ஸ்டிபேஷன்.
ம். ம். ம்.
அப்போ இந்த கான்ஸ்டிபேஷன் வந்ததுன்னா நம்ம ஏதாவது ஒன்று சாப்பிட்டு அதை வெளியேற்றிடுறோம். தண்ணி நல்லா குடிக்கிறோம், காய்கறி பழம்லாம் சாப்பிட்றோம்னு சொல்கிறாங்க, வாழைப்பழம் எடுத்து சாப்பிட்றோம், ஏதாவது ஒன்று செஞ்சிடறோம் மோஷன் போகாட்டா போக வைக்கிறதுக்காக.
ம். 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 ம்.
அந்த மாதிரி நம்ம எமோஷனை கூட நம்ம டிஸ்போஸ் பண்ணிக்க தெரியணும் நமக்கே. இந்த பழக்கம் செல்ஃப், இதெல்லாம் செல்ஃப் மேனேஜ்மெண்ட்டு தான்.
ம்ஹ்ம்.
நம்மளாக நம்மளுடைய மைண்டை வந்து மேனேஜ் பண்ணணும், செல்ஃபை மேனேஜ் பண்ணணும்.
ம்.
பண்ணிட்டோன்னா நமக்கு இதுலேருந்து ஈஸியாக ஓவர் கம் பண்ணிடலாம். அப்போ நம்முடைய ஹெல்த் வந்து நல்ல நிலையில் வந்துடும்.
சிஸ்டர், இந்த எமோஷ்னல் சீராக்கிட்டா எமோஷ்னல் ஈட்டிங் ஏற்படாதுன்னு சொன்னீங்க. ஆனால் இது சில பேர்த்துக்கு ஹேபிட் ஆயிடுச்சு சிஸ்டர். இதுலேருந்து விடுபட என்ன பண்ணுறது?
கட்டாயமாக நம்ம அந்த எமோஷ்னலாக சீராக்கணுன்னா நம்முடைய லைஃப் நல்லாயிருக்கும், சீராக்க முடியும். அது செல்ஃபுக்குள்ளே அந்த பவர் நமக்கு இருக்குது. அதுக்கு நம்ம செல்ஃபை ரியலைஸ் பண்ணால் போதும். அந்த செல்ஃப் ரியலைசேஷனுங்கிறது வந்து சோல் கான்ஷியஸை டெவலப் பண்ணாலே ரியலைஸ் ஆயிரும். நமக்கு உள்ளே வரக்கூடிய நம்முடைய நேச்சரோட வாய்ஸ், நம்ம சன்ஸ்காரன்னு சொல்லுவாங்க. நம்முடைய மனது புத்தி சன்ஸ்காரன்னு இருக்கு. நம்முடைய சன்ஸ்காரத்தினுடைய வாய்ஸ் என்ன அப்படின்னு நம்ம உள்ளே ரியலைஸ் பண்ணிட்டோன்னாவே சேஞ்சஸை வந்து நம்ம ஈஸியாக கொண்டு வந்துடலாம்.
ம்.
இதுலேருந்து நம்ம விடுபட முடியும். மெடிடேஷன் பண்ணால் இந்த வாய்ஸை நம்ம இன்னர் வாய்ஸ் இது, இன்னரில் நம்ம நேச்சரோட வாய்ஸ் என்ன, நம்ம இன்ட்யூஷன்லலாம் சொல்லுவோம், நமக்கு இது மாதிரியெல்லாம் தோணுது அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இன்னர் வாய்ஸ் எதுன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோன்னா அதுலேருந்து நம்ம சீராக்கிக்கிறது ஈஸியாக இருக்கும். அதை ஐடென்டிஃபை பண்ணி நம்ம கண்டுபிடிச்சோன்னா மாற்றிக்கிட்டோன்னா ஈஸியாகிடும்.
சிஸ்டர், சாப்பிடுவதில் பழக்கமும் உணர்வும் இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மிக தெளிவாக எடுத்து சொன்னீங்க. இந்த நிகழ்ச்சிக்கு வந்து கலந்து கொண்டதற்கு மிக்க நன்றி. வணக்கம்.
வணக்கம்.
என்ன நேயர்களே, நிகழ்ச்சியை பார்த்தீங்களா? சகோதரி இன்று சாப்பிடுவதில் பழக்கமும் உணர்வுகளையும் பற்றி மிக ஆழமான கருத்துக்களை எடுத்து கூறினார்கள். அதாவது சாப்பிடுவதில் அளவான உணவை சாப்பிட வேண்டும், மேலும் எமோஷனலை சீராக்கி கொள்ள வேண்டும் என்பதை பற்றி தெளிவாக கூறினார்கள். அப்போது நாம் எதிர்பார்த்த நோயற்ற வாழ்வை வாழலாம் என்று தெரிந்து கொண்டோம். இந்த நிகழ்ச்சி இதோடு நிறைவு பெறுகிறது. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.